வணக்கமலி. தெலுங்கானா மாநிலம் வாரங்கல் பகுதியில் திடீர்னு ஒரு நாள் பள்ளி மாணவி காணாமல் போகிறாங்க. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவருடைய பெற்றோர்கள் அந்த மாணவியை பல இடங்களையும் தேடி பார்க்குறாங்க. எங்கே தேடியும் அந்த சிறுமி கிடைக்காததால் உடனடியாக காவல் நிலையத்துக்கு சென்று தங்களுடைய மகளை காணலை அப்படின்னு சொல்லி புகாரும் அளிக்கிறாங்க. போலீசாரும் வழக்கு பதிவு செய்து அந்த சிறுமியை பல இடங்களில் தேடி பார்க்குறாங்க. ஆனால் எங்கே தேடியும் அந்த சிறுமி கிடைக்கல. அதன் பிறகு ஒரு சில நாட்களையே அந்த சிறுமியை மறுபடியும் அவங்களுடைய வீட்டுக்கு வந்துடுறாங்க. தானாகவே வீட்டுக்கு வந்த அந்த சிறுமி கிட்ட என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போதுதான் ஒரு படுபயங்கர கும்பலின் பாலியல் வேட்டை அரங்கேறி இருப்பது அம்பலமாகி இருக்கிறது. அந்த சிறுமியை வந்து எங்கிட்ட வந்து ஒரு இளம் பெண் வந்து நட்பாக பழகுனாங்க. அந்த பெண்ணை நான் சந்திக்க போனேன். அப்போ அந்த பெண் வந்து எனக்கு கஞ்சா கொடுத்து புகைக்க சொன்னாங்க. அந்த கஞ்சாவை நான் குடித்த பிறகு அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி அந்த சிறுமி வந்து அந்த காவலர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு அதிர்ந்து போன போலீசார் உடனடியாக அந்த சிறுமியை அழைச்சிட்டு போயிட்டு மருத்துவ பரிசோதனை வந்து செஞ்சுருக்காங்க. அந்த மருத்துவ பரிசோதனையில் தான் அந்த சிறுமி போதைக்கு அடிமையாக இருப்பதும் அந்த சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருப்பதும் போலீசாருக்கு தெரிய வந்திருக்கு. உடனடியாக விசாரணை இறங்கிய போலீசார் அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி அந்த சிறுமியை அழைத்து சென்ற அந்த இளம் பெண்ணையும் அடையாளம் கண்டுபிடித்து அந்த இளம் பெண்ணையும் அதிரடியாக கைது செஞ்சாங்க. அந்த பெண்ணுக்கிட்ட விசாரிக்கும் போது போலீசாருக்கு கிடைத்த அடுத்தடுத்த தகவலால் போலீசாரே உறைந்து போயிட்டாங்க. அந்த அளவுக்கு பல திடுக்கிடும் அதிர்ச்சிகரமான தகவல் வந்து வெளியே வந்திருக்கு. ஹன்மன்குண்டா மாவட்டத்தில் இருக்கும் ஒரு கிராமத்தை சேர்ந்த இந்த இளம் பெண்ணுக்கு முப்பத்தேழு வயதாகிறது. இந்த பெண் தன்னுடைய சொந்த கிராமத்திலேயே பாலியல் தொழில் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. சமீப காலமாக தான் இவங்க வாரங்கல் பகுதியில் ஒரு வாடகை வீட்டில் குடியிருந்துட்டு வராங்க. வாரங்கல் பகுதியில் தங்கியிருந்த அந்த பெண் தன்னுடைய காதலான அப்துல்லுடனும் அவருடைய நண்பர்களுடனும் சேர்ந்து தனக்கான ஒரு குழுவை வந்து தனக்கான ஒரு டீமை வந்து உருவாக்கியிருக்காங்க. இவர்கள் மீது எந்த விதமான சந்தேகமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒன்றா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற மாதிரி நிறைய ரீல்ஸ் எல்லாமே வந்து வெளியிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, லோக்கலில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இவங்க இன்பாக்ஸில் வந்து மெசேஜ் அனுப்பி தன்னை வந்து இன்ட்ரோ பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதன் பிறகு அந்த பெண்களை அழைத்து நேரில் சந்தித்து அவங்களோட நட்பாக வந்து பழகவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்களை வந்து ஏதாவது ஒரு ட்ரிப்புக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஏதாவது ஒரு மறைமுகமான ஒரு ஹிடன் பிளேஸுக்கு அந்த பெண்களை வந்து அழைச்சிட்டு போவாங்க. அங்கு அந்த பெண்களுக்கு கஞ்சா போன்ற போதை வஸ்துக்களை கொடுத்து அந்த பெண்களை மயக்குவாங்க. அதன் பிறகு அந்த பெண்களை பெண்களை தங்களுடைய பாலியல் இச்சைக்காக பயன்படுத்தி கொள்வாங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த பெண்களை எங்கே பிக்கப் பண்ணாங்களோ அங்கேயே கொண்டு வந்து விட்டுட்டு எதுவுமே நடக்காதது போல் கேஷுவலாக அவங்களுடைய வேலையை பார்க்க போயிடுறாங்க. அப்படி இவங்க அழைச்சிட்டு வரக்கூடிய அந்த பெண்களை தான் அந்த முப்பத்தேழு வயது பெண் வந்து சில பெண்களை நிரந்தரமான பாலியல் தொழில் செய்யக்கூடிய ஒரு பெண்களாகவே வந்து மாற்றிருக்காங்க. அந்த பெண்களை போதைக்கு அடிமையாக்கி அவங்கள பாலியல் தொழிலை செய்ய வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்கள்கிட்டயே வந்து உங்களுக்கு தெரிந்த வேறு ஏதாவது பெண்களை கூட்டிகிட்டு வந்தால் அதுக்காக நான் தனியாக பணமும் தரேன், எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போதைகளும் தரேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்களுக்கு ஆசை வார்த்தைகளையும் கூறியிருக்காங்க. ஆனால் இவங்களுடைய இந்த கொடூரமான செயல் வந்து இதோட நிற்கலை. இந்த கும்பலுடைய பார்வை கொஞ்ச நாளில் இளம் பெண்கள்கிட்ட இருந்து பள்ளி சிறுமிகள் மீது திரும்பி இருக்கிறது.
பணக்கார பிள்ளைகளாக படிக்கக்கூடிய அந்த பள்ளிகளை வந்து குறிவைச்சு இந்த முப்பத்தேழு வயது பெண் வந்து அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய சிறுமிகள்கிட்ட வந்து பேச்சு கொடுத்து தன்னோட வந்து நட்பை ஏற்படுத்திக்கிறாங்க. அதன் பிறகு அந்த முப்பத்தேழு வயது பெண் வந்து அந்த சிறுமிகளுக்கு வந்து போதையை கொடுத்து அவங்கள போதைக்கு அடிமையாக்கி தன்னுடைய கும்பலோட பாலியல் இச்சைக்கு பயன்படுத்திக்கிட்டு அந்த பெண்களையும் வந்து பாலியல் தொழிலில் வந்து ஈடுபடுத்திட்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே அந்த முப்பத்தேழு வயது பெண் வந்து பாலியல் தொழில் செஞ்சுட்டு வந்ததால அந்த பெண்ணுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ அந்த கஸ்டமர்கள்லாம் இந்த சிறுமிகளை வந்து பள்ளி சிறுமிகளை வந்து போதைக்கு அடிமையாக்கி அவங்களுக்கு வந்து இரையாக்கியிருக்கா. இந்த நிலையில தான் அந்த இளம்பெண்ணை கைது செய்த போலீசார் அந்த கும்பலில் இருக்கக்கூடிய மற்ற ஆண்களையும் வந்து கைது செஞ்சிருக்காங்க. தற்போது இதில் வேறு யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி தீவிரமான விசாரணையில் போலீசார் ஈடுபட்டு வராங்க. இந்த சம்பவமானது தெலுங்கானா பகுதியில் தற்போது பெரும் அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.